இப்ப நாம என்ன நினைக்கிறோம்? இந்த கட்டமைப்புக்குள்ளேயே சிக்கிக்கொண்டு, இந்த கட்டமைப்பு என்பது நமக்கு பகையானது, சம்பந்தம் இல்லாதது. அவன் பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றான், அலெக்சாண்டர் இந்தியாவின் மீது படையெடுத்தான். எங்கடா இந்தியாவின் மீது படையெடுத்தான்? அப்ப இந்தியா இருந்ததா? ஃப்ராடு, திருட்டு பசங்க. ஒரு உளவியலை உருவாக்குறான். அலெக்சாண்டர் காலத்திலே இந்தியா இருந்தது போல கயவர்கள், அறிவு கயவர்கள். தட்சசீலத்தின் மீது படையெடுத்தான். அது கூட இப்ப இங்க இந்த பாகிஸ்தான்ல இருக்கு. இந்தியாவின் மீது படையெடுத்தான். இவனுக்கு ஒரு படிக்கிற பசங்களுக்கு ஒரு உணர்ச்சி, ஐயோ நம்ம நாட்டின் மீது படையெடுத்தானா. அப்பெல்லாம் நம்ம நாட்டுல பாரி காரி ஓரி எல்லாம் வள்ளல் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா மயிலுக்கு போர்வையை போத்தி விட்டுக்கிட்டு என்ன வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் சிறப்பாக ஆண்டு கொண்டு மக்கள் தன்னிறைவோடு வாழ்ந்த காலம் அது. அலெக்சாண்டருக்கு வந்த போது அவனுக்கு என்ன, அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அவன் நம்மளோட வந்தானா? இப்படி உருவாக்குறது. அசோக சாம்ராஜ்யம் நம்ம ஊர்ல இருந்ததா? இப்படியாக ஒரு கற்பனை, ஒரு கயமைத்தனமாக உளவியல் உருவாக்கத்தை இந்தியாவோட நாம நீண்ட காலமா இருப்பது போல் உருவாக்கி விட்டார்கள். என்றைக்கு நாம வந்து இந்த கட்டமை, இந்த இவர்களோட சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமையோட சேர்த்து கட்டப்பட்டிருக்கிறோமோ, அவர்களிடமிருந்து விடுதலை பெறுகிறோமோ, அன்றைக்குத்தான் நமக்கு உரிமை வரும், எல்லா உரிமை வரும், வேற எதுவும் கிடையாது. இதை நம்ம பிள்ளைகள் எல்லாரும் இதை தான் சிந்திக்கணும். இதெல்லாம் ஆயாசத்தை.